சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது A M house sales Trichy Trichy K K Nagar Udayampatti road. ஒரு அருமையான ஒரு ஏரியா இது, சூப்பராக இருக்கும். அதுவும் வடக்கு பார்த்த வீடு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி இடம். இந்த பார்க்கக்கூடிய தேக்கு கதவு இது எல்லாம் வேலைப்பாடெல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரத்தை அந்த வீடு கட்டியிருக்காங்க. மொத்தம் மூணு பெட்ரூமு, எல்லா இடத்துலையுமே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய கார் வச்சு நிப்பாட்டுற மாதிரி போர்ட்டிகோ சூப்பராக அமைச்சு ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரத்தை அந்த வீடு கட்டியிருக்காங்க. காமனாக பார்த்தீங்கன்னா இந்த ஹால்லேயே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இதோடைய அகநீளம் பார்த்தீங்கன்னா வந்து ஏழுக்கு ஆறுங்கிற அகலத்தில் அந்த பாத்ரூம் போட்டிருக்காங்க. நல்ல பெரிய ஹால் இது. இந்த ஹாலை பார்த்தீங்கன்னா அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுக்கு பதினாறு அகலத்தில் இது போட்டிருக்காங்க. நல்லா பெரிய ஹாலு. கபோர்டெல்லாம் அழகான முறையில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. கை ஃபேஷன் வரும், எல்லா இடத்துலையும் ஃபேன் மாட்டுவாங்க. இது வந்து மாடல் கிச்சனில் வந்து பாருங்கள், அந்த புகை போகிற மாதிரி சிம்மி வச்சுருக்காங்க. அருமையான ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு இடத்துல தான் இந்த அழகான வீடு அமைச்சிருக்காங்க. எல்லா வீடும் நல்லா ஒர்த்து உள்ள ஏதாவது சொந்தமாக எப்படி கட்டுவாங்களோ அதே போல் இந்த இன்ஜினியர் வந்து நல்லா பார்த்து பார்த்து இந்த வீடு அமைச்சிருக்காரு. ஒரு விற்பனை செய்கிறதுக்காக மாதிரி அமைக்கலை. நிச்சயமாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதை மாதிரி அழகான முறையில் அந்த வீடு அமைச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒரு பொருளுடைய தரமும், ஏன்னா விலை அந்த மாதிரி உயர்வான பொருள் அந்த வீட்டில் வச்சனால தான் நேரடியாக பார்த்தா தான் நம்ம சொல்கிறோம். லோன் போட்டுக்கலாம் அந்த வீட்டுக்கு. சூப்பர். இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாம் கடையெல்லாம் இருக்குது. ஆனால் சேஃப்டியான ஏரியா. இந்த ஏரியாவில் மட்டும் பார்த்திங்கன்னா கேமரா வச்சுருக்காங்க. யார் வரா போகிறா அப்படின்னு பார்க்குற மாதிரி இதுக்கு ஏரியா அமைச்சிருக்காங்க. அதனால் பயம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வீடை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய அன்பு மக்கள் வாழக்கூடிய மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு பயம் இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சரத்தில் கட்டியிருக்காங்க. மாடியில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டியிருக்காங்க. மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். நல்லா மாடலாக அமைச்சிருக்காங்க இந்த வீடு. சுற்றி வந்து பாருங்கள், வீடியோ பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இந்த வீடு இந்த அழகாக இருக்குதுன்ட்டு. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, மேலே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமில் கூட ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதில் நல்ல பெரிய ஹாலு. இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். நல்லா காற்று வர்ற மாதிரி நல்லா அருமையான ஏரியா இது. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு இது. இந்த ஏரியா பிளாட்டு போட்டது. நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஏரியா. கண்டிப்பாக வந்து நேரில் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ஒவ்வொரு பொருளும் நல்லா தரமான பொருளாக, விலை உயர்வான பொருளாக அமைச்சிருக்காரு. மூணு பெட்ரூமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் தான். எல்லா இடத்துலையும் வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இப்போ இதே இடத்த பாருங்கள், பார்க்குறீங்க இந்த மேலே வந்து ஃபோர்ட்டிக்கோ மேலே பார்க்குறீங்கல்ல, ஹால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? எல்லா இடத்தையும் பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த பாத்ரூமுடைய அகலம் பார்த்தீங்கன்னா இது வந்து பத்துக்கு ஏழுங்கிற அகலத்தில் அதை அமைச்சிருக்காங்க. இந்த இந்த வீடு உங்களுக்கு பாருங்கள். இல்லை உங்களை மாதிரி நண்பர்களுக்கு இதே போல் வீடு வாங்க நான் பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த வீடு இது கண்ணில் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. தெரியப்படுத்துங்க, நிச்சயமாக அவங்களும் இதை வாங்குவாங்க. இது போல் ஒரு சில வீடு ஒரு கோடி பத்து லட்சம் சொல்கிறாங்கன்னா அந்தளவுக்கு ஒருத்தர வீடு அருமையான எல்லாம் தேக்கிலே அருமையாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் அருமையான டைல்ஸ் போட்டிருக்காங்க, மாடல் டைல்ஸ் போட்டிருக்காங்க. எல்லா பொருளுமே தரமான பொருள் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நேரில் பாருங்கள். ஹாலும் சரி, பெட்ரூமும் சரி, பாத்ரூமும் சரி, நல்லா விஸ்தாரமாக வச்சுருக்காங்க. நல்லா காற்று வர்ற மாதிரி, பகலே நல்லா வெளிச்சமாக வர்ற மாதிரி இந்த வீடு அமைச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க, கலர் லைட் பண்ணியிருக்காங்க, ஃபேனு போடுறாங்க. ஏன்னா மாடல் கிச்சனு இங்கே பாருங்களேன், இதுவும் ஹாலு தான். ஒரு பெட்ரூமும் சரி, பாத்ரூமும் சரி, எல்லா இடத்துலையும் இந்த பார்க்கக்கூடிய இந்த இது பெட்ரூமு தான். எல்லா இடத்துலையும் அழகான முறையில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. மக்களே வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த வீடு சுற்றி காட்டணும் பாருங்களேன். எல்லா அன்பு மக்கள் வாழக்கூடிய மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. சுற்றி வர்றோம் பாருங்களேன், எல்லா வீடு வச்சு பாருங்களேன் எவ்வளோ வீடு இருக்குன்ட்டு.